நீங்க பேராசிரியர்கள் என்ற பெயர் பெற்றிருக்கின்றீர்கள். சாதாரணமாக இங்கு உள்ள ஆசிரியர்களுக்கு மாத்திரமல்ல, உலகிலே உள்ள எல்லா ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய அறிவு தேவை. இன்றைக்கு உலகம் தோன்றி எத்தனையோ காலம் ஆகிவிட்டது. அந்த காலத்தெல்லாம் நினைச்சு பாருங்க எப்படி இருந்தது. அதன் பிறகு மனிதன் தோன்றி இன்று வரையில எப்படி உலகம் இருந்திருக்கிறது என்று பாருங்க. அதையெல்லாம் பார்த்தா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சௌகரியம், அறிவு ததை, மற்ற விஞ்ஞான உயர்வு, இவைகளெல்லாம் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு மனிதன் வாழ்க்கை தரம் உயர்ந்ததா என்றால் இல்லை. வெளியில போறதுக்கே அச்சமா இருக்கிறது இந்த காலத்துல. அவ்வளவு கடுமையான காலமாக இருக்கிறது. ஏன்? எல்லாம் தெரிந்து கொண்டு முன்னேறிக்கொண்டே இருக்கக்கூடிய மனிதன் தன்னை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை, மனிதனை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை. அதனாலதான் இவ்வளவு இருட்டடிப்பு. மனிதனுக்கு மனிதனை செய்யக்கூடிய தீமைகள் தான் இன்று உலகத்தில் எல்லா தொல்லைகளும் தொந்தரவுகள். அப்போ நீங்கள் எல்லாம் எல்லாருக்கும் வழிகாட்டியாக இதுவரையில உலகத்துல எடுத்த முறைகளை எல்லாம் தாண்டி ஒரு தெளிவான முறையில உலகத்துக்கு வழிகாட்ட வேண்டும். வெறும் பாடத்திட்டமாக இருந்தா போராது. நாம் காட்டக்கூடிய வழி செயல்முறை பயிற்சியாகவே தான் இருக்கணும். அதை வைத்துத்தான் இப்போ என்னுடைய பயிற்சிகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் செயல்முறை பயிற்சிகள். அதுக்குரிய விளக்கம்தான் பாடத்திட்டமே தவிர செயல்முறையில வந்தாதான் மனிதன் அதை உணர்ந்து தெரிந்து அதே போல வாழ முடியும். நான் எல்லாம் துறந்த முனிவனாக இருக்கிறேன்னு நினைத்து கொண்ட போறார். டெல்லியில கூட ஒரு பையன், ஒரு நல்ல படித்த பையன், என்னண்டு நேரடியாக வந்தான், வணங்கினான். என்னப்பா அண்ணன், உங்களை போல நான் ஆகணும்னா ரொம்ப சுலபம் அது, ஆகலான்னு சொல்லுங்க.
நீ பயிற்சி எடுத்துக்கோ, அந்த பயிற்சியை முடிச்சுக்கோ, அதன் பிறகு அதை எப்படி பலருக்கு சொல்லி கொடுக்கலான்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னை போலாகலான்னு. அதெல்லாம் என்னால் முடியாதுங்க. அப்போ என்ன வேணும்? என்ன போலன்னா உருவத்தில் வேணுமா? சரி, நேராக போ, ஜவுளி கடைக்க வெள்ளையாக துணி வாங்கிக்க, இதை போல தொலை தொலைன்னு இதை தச்சிக்க. ஆனால் இந்த தாடி வளர்க்குறதுக்கு 6 மாதம் ஆகும், அது வரைக்கும் பொறுத்து தான் இருக்கணும். அதெல்லாம் என்னால் முடியாதுன்னா முடியாதுன்றதை விட்டுடு, ஏன் அதுக்கு முயற்சிக்கிறேன் என்று சொன்ன. அதே போல பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வேஷம் இருந்தால் போதும் தான் உலகம் அப்படித்தான் வந்தது. இது வரையில எல்லாரும் ஏமாந்திருக்கிறோம். வேஷத்தை கொண்டு இவன் உயர்ந்தவன் என்று நினைக்கிறோன்னு. அன்பர்களே, வேஷம் போட்டு அதனால் உயர்ந்தவன் நினைச்சா அந்த வேஷம் கலையிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவனிடத்துல இருந்து ஒரு திருப்பமான ஒரு அறிவுபூர்வ செயல் இருக்குமே ஆனால் போதும், எல்லாவற்றையும் அழிச்சிடும். அதுக்கு சாதாரணமாக அவன் எப்படி அவனை நம்பிக்கிட்டு இருக்குமோ அந்த நம்பிக்கையிலிருந்து தவறாத அளவுக்கு அவன் வாழ்க்கை அமைந்திருக்கணும். வாழ்க்கையை நல்ல மாதிரி அமைக்கணும்னா உங்களை போல அறிஞர்களுக்கு சிரமம் இல்லை. அதே போல மற்றவர்களையும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாழ்க்கை நல்ல முறையில் அமைச்சு கொடுக்கலாம். ஏனென்றால் கடவுள் நிலை கடவுள் காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ, கருமையும் அறியாமல் அறிவினை அறிவதோ, மாந்தருக்கு வேறு வழி மாற்று வழி இல்லையே என்று சொல்லி இருக்கு. அப்போ இந்த இரண்டையும் தெரிந்து கொண்டீங்க. அப்போ காந்த நிலையின் மூலமாக உலகமே இதுவரையில எல்லா தத்துவங்களும் உணர்த்தினாங்க. எல்லா செயல்களையும் ஆக்குவிக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை பற்றி விஞ்ஞானிகள் கூட இதுவரைக்கும் இன்னும் எடுக்கவே இல்லை. அந்த காந்த சக்தியை உணர்ந்து அது எப்படி பாய்மை பொருளாக இருக்கிறது என்று சொன்னா, எது பாய்மை, எது காந்தம்? இறைநிலையே தன்னிருக்கத்தினாலே துகளாகி அந்த துகளை சூழ்ந்தழுத்து சொல்ற போது தானாகவே அதைத்தான் காந்தம்னு சொல்றோம். அந்த காந்தம் தான் இந்த பிரபஞ்சத்துல எல்லா இயக்கங்களையும் நடத்தி வருகிறது என்றாலும் அதை பற்றி ஆராய்ச்சி இன்னும் விஞ்ஞானத்துக்கு வரல. இப்போ வரும். ஏன்னா இவ்வளவு பேர் நீங்க கூடி அந்த காந்த ஆற்றலை உணர்ந்து கொண்டு இனி பரவலாக அறிவில எல்லாருக்கும் போதிக்க இருக்கீங்க.
இந்த காந்த ஆற்றல் தெரிந்து கொண்டால் கடவுள் நிலையும் உணர்றது சுலபம். அதே போல அறிவை உணர்றது, கருமையத்தை சரியாக வைத்து கொண்டா அறிவு என்ன ஏன் வழங்கி இருக்கிறது? கருமையம் களங்கமாக இருக்கிற வரையில அறிவு தெளிவு வரவே வராது. சும்மா உட்கார்ந்து இருக்கிறோம், எத்தனை எண்ணங்கள் வருது பாருங்க. கேட்டு பார்த்தீங்களா எங்கிருந்து வருது? எல்லாம் கருமையத்தில இருந்து தான் வருது. இது வரையில நாம் செய்த செயல்கள் அத்தனையும் அங்கே இறுக்கி சுருக்கி தன்மயமாக மாற்றி வச்சு, இப்போ உட்கார்ந்து இருக்கிற போது வேற எந்த வேலையும் இல்லாத போது அந்தந்த சுழற்சி வித்தியாசத்துக்கு தகுந்தவாறு வந்து கொண்டே இருக்கு. அப்படி பார்த்தா நாம் பிறந்து இதுவரையில வாழ்ந்தது மாத்திரம் இல்லை, மற்ற அன்பர்கள் பலருடைய கருத்துகள் கூட அந்த மன அலைச்சூழலை சரியா புரிஞ்சுக்கிட்டா அந்த சூழல்ல இருக்கிற போது அதுல உள்ள கருத்தெல்லாம் நம்மோட தெளிவாக தெரியும். அப்படி பார்த்தா இந்த எல்லாம் வல்ல இறைநிலையே தான் தன்மாற்றம் அடைந்து மனிதன் வரையில வந்திருக்கிறது என்று சொன்னா, இப்ப மனிதன் அந்த நிலையை அடைந்து விட்டால் என்ன ஆகும்? நேற்று நடந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும், இந்த பரிணாமத்தில் ஏற்பட்ட எல்லா மாற்றங்களும் நிகழ்ச்சிகளும் என்னுடைய அனுபவமாகவே தெரிய ஆரம்பிக்கும். இந்த இடம்தான் உள்ளுணர்வு என்று சொல்லுகிறோம், இன்ட்யூஷன் என்று சொல்லக்கூடியது அதுவே. ஆக முற்காலத்தில் உள்ள பெரியவங்க ஒரே வார்த்தையில சொல்லியிருக்காங்க, அதுவானால் அதுவே சொல்லும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. எல்லாம் வல்ல இறை ஆற்றல் அவனுடைய கதையை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா அதுவானால் அதுவே சொல்லும் என்ற முறையில ஒவ்வொருவருக்கும் அந்த அறிவு இருக்கிறது. அந்த அறிவில எந்த அளவுக்கு நாம் ஊக்கி விட்டோமோ அது வரைக்கும் தான் செயல்படும். ஆனால் மற்றதெல்லாம் தூக்கம், தூங்கல், அது செயல் இல்லாத இருக்கிறது. இப்போ அத்தகைய செயல்படாத ஒடுங்கி இருக்கக்கூடிய அறிவு நிலையை விரித்து வைத்து நீங்கள் அனைவருக்கும் ஒளி விளக்க காட்ட தயாராக ஆயிட்டீங்க. எனக்கு நிச்சயமா தெரியும், இந்த கருத்து சரியான முறையில இது பரவுனா உலகத்துக்கு எந்த கஷ்டமும் வராது. என்ன தேவை? கருமையும் தூய்மையாக இருக்கணும், வேற எந்த சொத்தும் நமக்கு அதிகமாக வேண்டாம் என்ற அளவு வந்தால் என்ன செய்தால் அந்த தூய்மை உண்டாகும், என்ன செய்யாமல் போனால் அந்த தூய்மை உண்டாகும் என்றதை தெரிந்து கொண்டா மனிதனுடைய செயல் திட்டங்கள் அத்தனையும் முறையாக மாறி தெய்வீக மனிதனாக மாறிவிடலாம் மனிதன். சுருக்கமாக அது எல்லாருக்கும் பயன்படுமாறு ஒரு கவி இருக்குது. நமக்கு மன அலைச்சூழலை அதிகப்படுத்தி மறைச்சி, அதாவது உண்மைகளை மறைச்சி வைக்கிறதுக்கே உணர்ச்சி வயப்பட்ட செயல்கள். அந்த உணர்ச்சி வயப்பட்ட செயல்களை நாம் தவிர்த்து விட்டால் அப்ப என்ன, அங்கதான் கருமையம் தூய்மையாக முடியும். அதை இங்கே குறிப்பாக சொல்லியிருக்க. குற்றம், குறை, பகை, பொய், வஞ்சம் ஐந்தும் ஒழித்து. பிறர் மேல குற்றம் சொல்றோம்னு சொன்னா அந்த குற்றமாக மாறித்தானே நம்முடைய மனம் அவன் குற்றம் செய்தான்னு சொல்லுது. கவனிச்சு பாருங்க, எந்த செயல் குற்றம்னு சொல்றனோ அந்த செயல் அந்த குற்றம் என்ற அளவா நான் மாறிடுறேன். அப்படி பார்க்கிற போது யாருக்கு என்ன செய்தாலும் அது என்ன என்னையும் சேர்த்துத்தான் நான் அதை செய்கிறேன். அந்த அளவுக்கு வர்ற போது எல்லாரும் இன்புற்றிருக்க வாழ்வது நினைப்பதே அல்லாது வேறொன்றறியேன் பராபரமே என்று ஒரு காலத்தில் சொன்னாங்களே, அந்த மாதிரி எல்லாரும் இன்புற்றிருக்க வேணும் என்று யாருக்கு நினைவில்லை, எல்லாருக்கும் இருக்கிறது. அது அப்படியே செய்துவிட முடியுமா? அப்படி பண்ண முடியாது. அவரவர்களும் உணர்ந்து திருந்தி வாழ்க்கையில கொண்டு வர்ற போதும் வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய ஒரு தத்துவமோ ஒரு ஞானமோ செயல் திட்டமும் தான் பண்பாடுன்னு சொல்றோம். பண்பாடு சாதாரணமா புத்தகம் படிக்கிறதுனாலேயோ மற்றதுனாலேயோ வரல. இது பயிற்சியின் மூலமாக பண்பட்டுத்தான் பண்பாடு. அந்த அளவுக்கு பண்பாட்டை உயர்த்தணும்னு சொன்னா 5 வகையான குற்றங்களை நாம் குறைத்து கொள்ளணும் அல்லது இல்லாமலே செய்திருக்கணும். இது தேவையானு பாருங்க. குற்றம், குறை, பகை, பொய், வஞ்சம் தேவைதானா? இல்லாத வாழலாம். இதை ஒழிச்சிட்டா அடுத்தபடி நற்றவம், நட்புணர்வு, நலம் பிறர்க்கு செய் தகுதி, ஞான நெறி நாட்டமோடு மன்னிப்பு ஐந்தும் பெற்று அதன்படி வாழ்ந்தால் பேரற வாழ்வாகும் அது. கற்றிடுவோம், கற்றபடி வாழ்ந்திடுவோம் கருமைய தூய்மை கொண்டு. இந்த கருமைய தூய்மை, கருமையத்தை பற்றியும் இவ்வளவு காலம் விஞ்ஞானமோ மெஞ்ஞானமோ எடுக்கவே இல்லை.
விஞ்ஞானம் எடுத்தாலும் அது ஏதோ ஜெனட்டிக் சென்டர் என்ற ஒரு வச்சு அதில் வந்து சில அணுக்கள் தான் அந்தந்த வேலை செய்துன்றதை எடுத்திருக்காங்க. அது மூலமாக நடக்குது சரி, ஆனால் அதை மாற்றி அமைச்சிட்டா போறாது. அதற்காகத்தான் மன அலைச்சூழலை மாற்றி உண்மையை அறியணும்னு சொன்னால், மன அலைச்சூழல் எது? கருமையத்திலேயே இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் எதுவோ அதுவேதான் ஐயுணர்வாகவும் மெய்யுணர்வாகவும் இருக்கக்கூடிய 6 வகையான இயக்கத்தில் இருக்கிறது. அதை உணர்ற போது, அந்த கருமையத்தை உணர்ற போது அறிவு அங்கிருந்து எப்படி மனம் உண்டாகுது, அந்த மனம் எப்படி செயல்படுது. தனியாக வரல மனம், நாம் என்னைக்கு எத்தையோ எண்ணம் வருத, நான் செய்த செயல்தான் வரும், நாம் அடுத்தடுத்து நினைச்சது தான் வரும். சில சமயம் நாம் நினைக்காத நம் செயல் இல்லாத வருதுன்னு சொன்னால் அந்த சுழல் விரிவு ஏதோ ஒரு ஏற்பாட்டினால குறைஞ்சிதுன்னு வச்சுங்க. அந்த சுழல் விரிவில் யாருடைய அறிவு இயங்கி கொண்டிருக்குதோ நேரடியாக இங்கே வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அது மாத்திரம் இல்லை, உலகிலே உள்ள பெரிய பெரிய மனிதர்கள், விஞ்ஞானிகள் என்னென்ன நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதெல்லாம் கூட இங்கே வந்து சேரும். யார்கிட்ட யார் அந்த நிலையில மன அலைச்சூழலை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைச்சி நிம்மதியாக வச்சிருக்காங்களோ வந்துடும். அங்கே உணர்ச்சி வயப்பட்ட செயல்கள் இருந்தால் வராது. உணர்ச்சி வயப்பட்ட செயல்களில் உத்தமமான கருத்துகள் வராது. அப்போ என்ன கருத்து நமக்கு வேண்டும்? நற்றவம், நட்புணர்வு, நலம் பிறர்க்கு செய்தகுதி, ஞான நெறி நாட்டமோட மன்னிப்பு, ஐந்தும் பெற்று அதன்படி வாழ்ந்தால் பேரற வாழ்வு ஆகும். கற்றிடுவோம், கற்றபடி வாழ்ந்திடுவோம், கருமைய தூய்மை கொண்டு. அன்பர்களே, 5 வகை தீது ஒழித்து 5 வகை நலம் பற்றி சிந்தனையை செயல்முறையை சீரமைக்கும் உயர் நெறியை இந்த சிறு கவியினிலே இறை எனக்கு உள்ளுணர்த்தியவாறு தந்துள்ளேன். அன்பர்களே, தரமுணர்ந்து பயன் கொள்ளி. சுலபமானதான் வாழ்க்கையில தூய்மை அடையிறதுக்கு, அந்த தூய்மையே பண்பாடாக மாறுறதுக்கு தேவையில்லாத உணர்ச்சி வயப்பட்ட செயல்களை குறைச்சி விடுவது. அதே போல தேவை உள்ள நல்ல செயல்களை பண்பாட்டாக மாற்றி கொள்வது. இதை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பாவம் புண்ணியம் என்ற வார்த்தையினால பலர் பலவிதமாக சொல்லியிருக்காங்க. இது நீங்க சுருக்கமாக இப்போ எடுத்துக்கொள்ளலாம்.
எண்ணம் சொல் செயலை பெற்றால் எவருக்கோ தனக்கோ இன்றோ பின்னோ மண்ணுடலுக்கோ மதிக்கோ மாசுறு தீமை விளைந்தால் செய்யாதொழித்து உண்மையில் இன்பம் பயப்பன செய்து உலக இயல்போடு ஒட்டி வாழ்வதே புண்ணியமாகும். முரணாம் செயல்கள் பாவமாகிடும் பகுத்துணர்வீரே. இவ்வளவுதான். இந்த அளவுல நம் வாழ்க்கையை நாம் வகுத்து கொண்டு வாழ்வதும், அப்படி வாழும்போது அதை பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நாம் எத்தனை பேரோடு கலக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் அதே வாழ்க்கையினுடைய தரம் தானாகவே சிறுக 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 வராங்க. அப்போ உலகத்துல இனிமே எழுத்து மாத்திரம் போட்டா போதாது. எவ்வளோ காலம் எழுதி எழுதி புத்தகங்கள் இன்னைக்கு வண்டி வண்டியா வந்துடுது. அதை தூசு தட்டுறதுக்கு முடியாத வச்சிருக்காங்க சிலர். ஆயுத பூஜையில எடுத்து தூசு தட்டி வைக்கிறாங்க. அதன் பிறகு நான் ஒரு 4 வருஷம் தூசு தட்டி வச்சா கூட ஒரு மாதிரியா போகுது. போய் வர்ற அன்னைக்கு சரிப்படுத்திடுறாங்க. அது அந்த அளவுக்குத்தான் புத்தக படிப்பு வந்துடுது. இன்னைக்கு புத்தக படிப்பு போராது. அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் செயல்படுத்தி செய்து பழகி கொண்டால் அதான் நம்ம. நான் சிறு வயதில் ஒரு வாய்ப்பாடு படித்தோம், 7 8 56. இப்போ அந்த வாய்ப்பாடு எடுத்து அடிக்கடி பார்க்கணும்னா 7 8 என்று சொன்னால் 56 வந்துடுது. இம்மாதிரி பழக்கத்தில் கொண்டு வந்துட்டா அது என்னைக்கும் இருக்கும், எப்போ இருக்கும், ஆயுள் வரையும் பதிந்து இருக்கும். அந்த மாதிரி நல்ல செயல்களை அதைத்தான் வடிகட்டுவது படிக்கட்டுவதுன்னு ஒரு குறிப்பாக சொல்லுவோம். தேவையில்லாததை வடிகட்டுறது, தேவையுள்ளதுக்கு படிக்கட்டி ஏறுறது என்றது போது வடிகட்ட வேண்டியதும் படிக்கட்ட வேண்டியதும் தெரிந்து கொண்டால் நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் நம்மோட சேர்கிறவர்கள், நம்முடைய சொற்களை கேட்கக்கூடியவர்கள் வாழ்வார்கள். மேட்டுள்ள இருக்கக்கூடிய தண்ணி எப்படி பள்ளத்தில் வருது, அதே போல அறிஞர்கள், பேரறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ என்னென்ன நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த சொற்கள் அந்த உயர்வெல்லாம் ஒவ்வொருவருக்கும் வந்து சேரும். ஆனால் அந்த அளவுக்கு நுணுக்கமான மன அலைச்சூழல் வரணும்னா இந்த கருமைய தூய்மை அவசியம். கடவுள் நிலையை அறிந்தால் மாத்திரம் போராது, கருமையத்தையும் தூய்மை செய்து கொள்ளணும். உதாரணம், ஒரு கடவுளை அறிந்தாலும் பசி எடுத்தா என்ன பண்ணணும்? சாப்பாடு தான் வேணும். சிவநிலை அறிந்தாலும் கூட சரி, பசி எடுத்தால் சாப்பாடு தான் வேணும். அதுபோல கடமையும் கடவுள் உணர்வும், கடவுள் உணர்வு சரியாக இருந்தாலும் கடமையும் அதுக்கேற்றவாறு சரியாக அமையணும். அதற்கு நாம் பண்பாடு தான் அவசியம், நாம் செயல்முறை தான் அவசியம். எந்த பண்பாடு உலகுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறோமோ, உயர்வு என்று நினைக்கிறோமோ, அதற்கு நம்மை ஆக்குவிக்க வேண்டும். பழக்கத்தினாலேயோ அல்லது நீண்ட காலமாக வந்த கருமைய களங்கத்தினாலேயோ சில எண்ணங்கள் வரலாம். உடனே அந்த எண்ணங்களை எடுத்து வைத்துக்கொண்டு இதன் மூலமாக எனக்கு துன்பம்தான் வரும், உலகுக்கு நன்மை இல்லை, இது வேண்டாம் என்று விட்டு மீண்டும் மீண்டும் அந்த செயலுக்கு உரிய நேரம் வரும்போதெல்லாம் உஷாராக இருந்து நான் இதை செய்யக்கூடாது என்று 2-3 தடவை நீங்க அதை செய்து பாருங்க. அதுக்கப்புறம் எப்பொழுதுமே அந்த செயல் மறுபடியும் தோன்றாது, எண்ணமும் தோன்றாது. இந்த முறையில ரொம்ப சீக்கிரமாக நிச்சயமாக ஒவ்வொருவரும் தன்மாற்றம் அடையலாம், இறை நிலை வரைக்கும் வந்து விடலாம். அந்த கருமையம் தூய்மை ஆக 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 தானாகவே இறைநிலைக்கு வந்துவிடும். கருமையத்துக்கும் கடவுளுக்கு என்ன வித்தியாசம்னா, கருமையத்துல களங்கம் உள்ளவன் மனிதனாக இருக்கிறான், கருமையம் தூய்மையான தெய்வமாக. தெய்வ நிலைக்கு எந்த களங்கமும் இல்லை. அதே போலதான் நீ தெய்வமாகலாம், அந்த தெய்வமாகவே இருந்தாலும் கூட அது எப்படி தெரியும்? அந்த கருமைய தூய்மை வந்தாதான் முடியும். அதனால கருமைய உண்மைகளெல்லாம் உணர்ந்த நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த கருமைய தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையை எப்படி நீங்களே டெஸ்ட் பண்ணலாம். உங்க குடும்பத்துல 4 பேர் இருப்பாங்க, 6 பேர் இருப்பாங்க. இந்த 4 பேரோட முன்ன எப்படி நடந்து கொண்டோம் பழக்கத்தை வச்சு, இந்த 4 பேரோட விளக்கத்தை வச்சு எப்படி வாழணும் அங்கேயே பாருங்க. இதுக்காக கலாசாலை தேட வேண்டாம், அதுக்காக ஒரு பள்ளிக்கூடம் வேண்டாம். இது சுருக்கமான வழி என்று கூறி பேராசிரியர்களாக இருக்க நீங்கள் இதையெல்லாம் லேசாக உணர்ந்தும் செய்தும் உலகத்தை மாற்றி அமைக்கலாம். உலகம் எப்பொழுது எவ்வளோ காலமாக ஆனாலும் இன்று இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பலாத்காரமாக பிறரை கொல்வது, ரொம்ப எளிதாக கொல்வது. எளிதாக என்ன கொல்றதுக்குரிய முறைதான் எளிதாக வச்சிருக்காங்களே தவிர அதனுடைய கொடுமை சொல்லவே முடியாத அளவுக்கு நாம் பார்க்கிறோம். இது இப்படியே இந்த உலகம் போக வேணுமா?
அத்தகைய செயல்களை கேள்விப்பட்ட போதே நம்முடைய மனம் என்ன ஆகுது பாருங்க. அது கருமையத்தில் சேருமா இல்லையா? அதுவும் கலங்கமாகுதே இல்லையோ? அப்போ நான் பெற்ற இன்பம் உலகம் பெற வேண்டும், எல்லாரும் தூய்மையாக மாற வேண்டும். யாரோ ஒருத்தர் சொன்னாரு, ஜப்பானை போல இரவு நேரத்தில் கூட ஒரு பணம் கையில் ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு போனால் யாரும் அடிப்படாத இருக்கணும் சொன்னாங்களாம். அந்த மாதிரி அப்போ அந்த அளவுக்கு பண்பாடு அங்கே உயர்ந்திருக்கிறது. இப்போ எப்படியோ தெரியாது, அவன் சொன்ன காலத்தை சொல்கிறான். ஆகவே இந்த முறையில பிறர் பொருள் பறிக்காத, தன்னுடைய கருமையும் கெடாத ஒரு மனிதன் இருக்கக்கூடிய நிலைக்கு நீங்க முன்னாடியே வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டு இருந்தா அந்த மறதியெல்லாம் போக்குறதுக்குரிய, அதாவது ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், உயர்ந்த பொருள் தான், அதை உபயோகப்படுத்தாத கொஞ்ச நாள் வச்சிருந்தா தூசு வந்துடும். அதை தூசி தட்டி எடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? அதே போல இந்த பயிற்சியெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சதுதான், தூசு தட்டி எடுக்கிற மாதிரி இப்போ எடுத்தோம், அவ்வளோதான். ஆனால் அதை எல்லாரும் இப்போ என்ன நினைக்கிறாங்க, இது போல அடிக்கடி இருந்தால் நல்லது, நல்லதுதான். ஒரு எவ்வளோ செயல்கள் செய்கிறோம், எவ்வளவோ திட்டங்கள் போடுறோம், நல்லதுக்கு ஒரு காலம் ஒதுக்கி வைக்க வேண்டியதானே. ஆகவே வருஷம் வருஷம் கூட இதே போல பயிற்சியை செய்யலாம். இந்த பயிற்சிக்கு நானே செய்யணுன்றது அவசியம் இல்லை. இனிமே நீங்கள்லாம் இருக்கீங்களே இல்லையா, இந்த 9 பேர் மாற்றி மாற்றி கொடுத்தாங்களே ஒரு குரூப், அந்த மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு பொருளை பற்றி ஒருத்தர் பேசுவது, அது மற்றவர்களெல்லாம் அதை ஆராய்ச்சி செய்து சிந்தனை செய்து கேள்வி கேட்டு சீர்படுத்திக் கொள்வது, அப்படி செய்யலாம் என்று கூறி இதுக்கு மேலாக உங்களுக்கு ஒன்று நான் உபதேசம் செய்ய வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு உண்மையை பாருங்க, எந்த ஒரு பொருள் நல்ல பொருளோ அல்லது நல்ல திட்டத்தையோ ஒருத்தர் சொல்றாரோ அதை கேட்டுக்கொள்ளுகிறவர் புரிஞ்சு கொண்டா இவரை விட அறிவாளியாக இருந்தாதான் அவர் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ நீங்க எல்லாரும் என்னை விட தெளிவாக புரிஞ்சு கொண்டிருக்கீங்க சொல்ல அந்த அளவுக்கு உயர்வில் இருக்கிற போது எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. நான் வந்த வேலை முடிச்சு போச்சு. இதுவே ஒரு
இன்னும் இருக்குது சாமி, இன்னும் அதெல்லாம்
இருக்கிறது இல்லாத ஒன்றும் இல்லை. அது எப்போ நினைச்சாலும் ஆள் போனாலும் நினைச்சா இருப்பது இல்லையா? அதனால இருக்கிறது என்றதுன்னா அந்த உடல் வந்து எப்போ மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதை போய் நாம் வந்து மாற்றி மாற்றி நினச்சிக்கிட்டு இருக்கணும் இருக்கணும் என்னைக்கு இருக்கணும்னா ஒரு காலத்தில் இயற்கையாக ஒரு நடைமுறை வந்துட்டு நம்ம வருத்தம் வரும். ஏன் அந்த வருத்தம் வரும்? இப்போ தயார் பண்ணிக்கோ. என்னைக்குன்னாலும் ஒருத்தன் சாவறதுன்றது ஒன்றும் புதுமை இல்லை. பிறக்கிற போதே சாவத்துக்கு தான் பிறந்தோம். யார் வாயிலும் தடுக்க முடியுமா? இது மத்தியில எவ்வளவு நாள் இருக்கிறான்னா அதை வாழ்நாள்னு சொல்லுவோம். பிறக்கிற போதே அதை நான் அடிக்கடி சொல்றது, நான் வந்து அந்த தேதி தெரிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு நாள் இருக்குது அது திரும்பி போறதுக்கு. அப்போ எப்படி ரிட்டர்ன் டிக்கெட்ல டேட்டு போட்டு அனுப்புறாங்களோ அதே போல நமக்கு டேட்டு போட்டாச்சு. இது இல்லாதவங்க இல்லவே இல்லை. இது வரைக்கும் யாராயிலும் அந்த மாதிரி அந்த டேட்டை தவறி இருந்தாங்களா? இருக்க முடியாது. அதனால அதை ஒன்றும் பெருசாக எடுக்க வேண்டாம். அது இறந்து போகிறதும் முடிஞ்சு போகிறதும் ஒன்றும் இது இல்லை. முடிஞ்சு போகிறதுன்னா எல்லா துன்பமும் விட்டு நீங்கி விடுதலையாகிறது தான் முடிவு. அதனால அதை பற்றி யாரும் சங்கடப்பட வேணாம், வருத்தப்படவும் வேண்டாம். இவ்வுலகம் தொடர்ந்து இயங்குவதற்கு, நல்ல முறையில் இயங்குவதற்கு என் தொழில் என்ன, என்னுடைய செயல் என்ன, என்னுடைய கடமை என்ன? ஒவ்வொருவரும் உலகத்தை நோக்கி போறதுக்கு முன்னாடி வீட்டை நோக்கி பார்க்கணும். இந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துல இதுவரையில நான் எப்படி நடந்து கொண்டேன், அந்த குடும்பத்தில் வாழ முடியவில்லை என்றால் அங்கேயே 4 பேருக்கு 3 பேருக்கு முரண்பாடாக இருந்தார் அதுக்கப்புறம் நாம் வந்து பேராசிரியர் என்றோ ஆசிரியர் என்றோ இன்னும் மகான் என்றோ சொல்லிக் கொள்றதுக்கு இடமே இல்லை. ஆகவே இதை பழகி கொள்ளுங்க. குடும்பத்தில் பழகி கொண்டா பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் அதை தானாக பார்த்து பழகி கொள்வாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்குறவங்களுக்கெல்லாம் அந்த அறிவும் பண்பாடும் உண்டாகும். ஏனென்றால் பேசும்போது பேச்சு என்ன, ஜீவகாந்த ஆற்றல்ல இருந்து சத்தமாக மாறுகிறது. அந்த ஜீவகாந்தத்தில் என்னென்ன இருக்கிறதோ அதோட அந்த பேச்சு வரும். அந்த பேச்சு எந்த காதுல விழுகிறதோ அதே போல தூண்டிவிடும். ஆகவே நீங்க ஒருவர் நல்லவராக இருந்தால் உலகையே எத்தனையோ பேர் நல்லவர்களாக மாற்றிக்கொள்ளலாம், மாற்றலாம் என்று கூறி நீங்கள் இவ்வளவு பேரும் ஒன்றுபட்டு இங்கு கூடி இந்த பயிற்சியில் இணைந்து நல்ல வாழ்க்கையை சீரமைத்து கொண்டு மேலும் உலகத்துக்கு இந்த சீரமைப்பை நான் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் உங்கள் முகத்தை பார்க்கிற போது நான் அடையும் இன்பம் கொஞ்சம் நஞ்சமில்லை. இந்த இன்பம் உங்கள் அனைவருக்கும் எப்பொழுது இருக்க முடியும், எப்பொழுதும் பேரின்பமாக மாற வேண்டும் என்று வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.